ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்ருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு தேவதை, அழகு தேவதையை பற்றி பேச போகிறோம். நீங்களே பாருங்கள், இந்த அழகு தேவதை எவ்வளோ அழகாக சிரிச்சிட்ருக்கான்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்காங்களா? எவ்வளோ அவளோட சிரிப்பை பாருங்கள், எவ்வளோ அழகாக சிரிச்சிட்ருக்கான்னு பாருங்கள். சூப்பராக சிரிக்கிறா, அழகு செல்லம். நீங்களே யாருன்னு சொல்லுங்கள். என்னுடைய கமெண்டில் வந்துட்டு இது யார் என்னன்னு சொல்லணும், சரிங்களா? எவ்வளோ அழகாக சிரிக்கிறா பாருங்கள். அப்படியே எடுத்து கையில் வச்சு கொஞ்சம் போல் ஆசையாக இருக்கு, அவ்வளோ அழகு. நீங்களும் வந்து என்னோடய கமெண்ட்ஸில் யார் என்னென்னு வரும்னு சொல்லணும், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நிறைய என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய ஷேர் பண்ணியிருக்கீங்க, நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி, நன்றி. இன்னும் மறக்காமல் Eswar_Karaikudiன்னு இருக்கும் என்னோடய சேனலு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு இன்னும் கொடுங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த தேவதையை பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் அவ்வளோ ஆசையாக இருக்கிறா. Okay friends, okay bye, see you.